கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 18:46. கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்து இருப்பாராக. ஆமேன். இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறாரு, கர்த்தர் எப்படிப்பட்டவரா? ஜீவனுள்ளவர், உயிருள்ளவர், ஜீவிக்கிறவர். அவர்தான் வெளி 1:18 வாசிக்கிறோம், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். நாம் ஆராதிக்கிற தேவன் உயிருள்ளவர், ஜீவனுள்ளவர். தான் போல்டாக சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லி. எரேமியா சொல்கிறார், கர்த்தரும் மெய்யான தெய்வம். அது மாதிரில தரியு ராஜா அங்கே அறிக்கை செய்கிறாரு. தானியேல் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், தரியு ராஜா என்ன அறிக்கை செய்கிறாரு? தானியேல் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும். பாருங்க, இந்த நடு மையத்தில் அவர் சொல்கிறாரு, அவர் ஜீவனுள்ள தேவன். தானியேலை சிங்கக்கபிலிருந்து பாதுகாத்ததுனால அதை கண்டு தரியு ராஜா அறிக்கை செய்கிறான். தானியேலின் தேவன் யார்? ஜீவனுள்ள தேவன், உயிருள்ள தேவன். அவரை தான் வணங்கணும்னு சொல்லி கூட சட்டம் இயற்றி அனுப்புகிறான். ஆகவே நாம் ஆராதிக்கிற தேவன் செத்து போனவர் அல்ல, மரித்து போனவர் அல்ல, மரித்தும் இன்றும் ஜீவிக்கிறவராயிருக்கிறார். ஆகதான் சங்கீதக்காரன் அழகாக சொல்றார், ஜீவனுள்ள தேவன் அவர். அது மாத்திரமல்ல, அவர் கண்மலையானவர். கண்மலைன்னு சொல்லும்போது பாதுகாப்பு, கண்மலையானவர். அடுத்தது அவர் ரட்சிப்பின் தேவன். நான் நானே ரட்சிகர்னு சொல்லி அழுத்தமாக சொல்கிறார், போல்டாக சொல்கிறார், நான் நானே ரட்சிகர், என்னை இல்லாமல் ரட்சிகர் இல்லை. அவர் ரட்சிக்கிற தேவன். பாவத்திலேருந்து, சாபத்திலேருந்து, ரோகத்திலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து ரட்சிக்கிற ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து. ஆகவே அவர் ஜீவனுள்ளவர், அவர் கண்மலையானவர், அவர் ரட்சிப்பின் தேவன். ஆகவே அவரை நாம் சார்ந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய அடிச்சுவடியில் நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து நடத்துவாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் ஜீவனுள்ளவர், கண்மலையானவர், ரட்சிக்கிறவர் சொல்லி பார்த்தோம்ப்பா. அந்த ரட்சிப்பின் அதிபதி நாங்கள் தொடர்ந்து பின்பற்றி நடக்குவதை இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.